காணக்கூடாத உலகம், காணக்கூடிய உலகம் என்று இரண்டு உலகங்கள் நிஜமாகவே இருக்கின்றன. காணக்கூடாத உலகத்தை பார்க்கிறவர்கள்தான் தேவனுடைய பிள்ளைகள். எனவேதான் அவர்களுடைய பெயர் விசுவாசிகள். காணக்கூடாத உலகத்திலே தேவன் எப்படி சூப்பர் நேச்சுரலா பெர்ஃபார்ம் பண்ணுகிறார் என்பதை காண்பதற்கு தானங்க விசுவாசம் என்று ஒன்று தேவை. வேற எதுக்கு விசுவாசம் தேவை? வேதத்தில் எழுதி இருக்குது, இவை எல்லாமே காணக்கூடாத ரீதியிலே நடந்து கொண்டு இருக்கின்றன. அதை குறித்து அறிவை இன்றைக்கு தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்கு தரப்போகிறார். 322வது செய்தி, காணக்கூடாத கரம், invisible hand of the Lord. அதைத்தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போறோம். பாருங்க அருமையானவர்களே, நான் சொன்னது போல it is very real. Invisible realm is very real. காணப்படாத நம்முடைய தேவன் காணக்கூடாத மண்டலத்திலே 24/7 பலத்த கிரியைகளை செய்து கொண்டே இருக்கிறார். ஆமென். பல உதாரணங்களை பார்க்கும் பொழுது உங்கள் மைண்ட் செட் இதை ஏற்றுக்கொள்ளும். ஹல்லேலூயா. Oh thank you Lord. For ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். காணக்கூடாத உலகத்திலே காணக்கூடாத தேவனுடைய கரம் உங்களுக்கு 24/7 பாதுகாப்பாக இருக்கிறது. காவற்காரன் விருதா? காவற்காரன் உங்களை பாதுகாக்கலைங்க. தேவனுடைய invisible hand of the Lord is protecting you. உதாரணம் பார்க்க போகிறோம். அதே போல் உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷனை காணக்கூடாத தேவக்கரம் உங்களுக்கு தருகிறது. உங்களுக்கு தேவையான வேதத்தில் எழுதியிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களை கொண்டு வர்றதுக்கு காணக்கூடாத தேவனுடைய கரம், பலத்த கரம் உங்களுக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அப்போ ஏன் நான் ஏழையாக இருக்கிறேன், ஏன் நான் வியாதியோடு இருக்கிறேன் என்றால் அதை குறித்து உங்களுக்கு நாலேஜ் இல்லை. நாலேஜ் தான் ப்ராப்ளம். என் ஜனங்கள் பரிசுத்தம் இல்லாமையால் சங்காரமாகிறார்கள் என்று வேதம் சொல்லவில்லை. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சஞ்சலத்தோடு தவிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஐயா அருமையானவர்களே, கண்ணுக்கு தெரியாத தேவனுடைய கரம் வேலை செய்கிறதுனால அதனுடைய விளைவை வேதத்தில் அநேகர் தெளிவாக பார்த்தார்கள். பாருங்க, உதாரணத்துக்கு பாருங்களேன், தானியேலுக்கு அவனை தூக்கி சிங்கக்கபியில் போடுறாங்க. சிங்கங்கள் வேற பசியாக பட்டினியாக வச்சிருக்கான் அந்த ராஜா.
ஆனால் பாருங்க, அவன் என்ன செஞ்சான்? சிங்கத்தின் மேலே பஞ்சு மத்தை மேலே விழுற மாதிரி விழுந்தான். அப்புறம் என்ன செஞ்சான்? குளிருக்கு ஒரு சிங்கக்குட்டியை தூக்கி தலைக்கு வச்சுக்கிட்டான். ஒரு சிங்கக்குட்டியை காலுக்கு வச்சா, ரெண்டு சிங்கக்குட்டியை அணைச்சி சூடாக நல்லா தூங்கிட்டான். ஒன்றும் அவனை கடிக்கவில்லை. ஏன் தெரியுமா? காணக்கூடாத தேவனுடைய கரம் அவனை என்ன செஞ்சது? பாதுகாத்தது. இதை குறித்த அறிவு தானியேலுக்கு இருந்தது. ஆகையினால்தான் ராஜா சட்டத்தை இயற்றின பிறகும் முன் செய்தது போலவே ஜன்னலை திறந்து வைத்து ஜெபம் பண்ணினான் என்று வாசிக்கிறான். அருமையானவர்களே, அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போமா? யாருடைய ஸ்டேட்மெண்ட்டு? அந்த சூப்பர் நேச்சுரல் ப்ரொடெக்ஷனை பிலீவ் பண்ண பாருங்க. அவனுடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தானியேலின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 22வது வசனம். தானியேல் 6வது அதிகாரம் 22வது வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அவன் தேவதூதனை பார்க்கலங்க, சிங்கங்கள் வாய் கட்டப்பட்டிருக்கதை பார்க்கவில்லை. ஆனால் அவன் பிலீவ் பண்றான், என்னை தேவன் எப்படி பாதுகாத்தார்? இன்விசிபிள் ரெல்மில் அவருடைய கரத்தினாலே தூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு என்னை பாதுகாத்தார் என்று நம்புறாங்க. What a loving daddy we have. காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நம்புறதுக்கு தானங்க விசுவாசம் ஒன்று தேவை. Hallelujah. Oh, what a loving daddy. எவ்வளவு தெளிவாக சொல்கிற மாதிரி. ஏமா நத்திங் டூயிங் ராஜா, எத்தனை நாள் நீர் சிங்க கபிக்குள்ளே போட்டாலும் சரி, சிங்கங்கள் என்னை தொட முடியாது. ஏனென்றால் தேவனுக்கு காணக்கூடாத கரம் என்று ஒன்று இருக்குது, அது எனக்காக வேலை செய்யும் என்று பழைய ஏற்பாட்டில் இந்த தானியேலாலே கண்டுபிடிக்க முடிந்தது என்றால், இந்த காணக்கூடாத ரீதியில் இருக்கிற அந்த சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷனை உங்களால் காண முடியும் அருமையானவர்களே. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. அப்போ பாதுகாப்புக்கு, ஆமென், பாதுகாப்புக்கு அருமையானவர்களே, தேவனுடைய கரம் காணக்கூடாத ரீதியிலே உங்களுக்காக 24/7 வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதே அந்த சூப்பர் நேச்சுரல் ஹேண்டு தான் என்ன செஞ்சது தெரியுமா? அந்த சீறுகிற நெருப்பிற்குள்ளே அந்த 3 எபிரேய இளைஞர்களை பாதுகாத்தது அருமையானவர்களே. Hallelujah. Oh, thank you master for your goodness. What a loving daddy. தில்லா இருங்கங்க. அவர் தான் அதனால தான் சொன்னார், எப்பா no one can snatch you from the hands of the Lord. எப்பா என்னுடைய கரத்திலிருந்து எந்த சூழ்நிலையும் எந்த சத்துருவும் உன்னை திருட முடியாது என்று சொன்னவர் யாருங்க? யோசிங்க. அவர் பொய் சொல்றதுக்கு மனுஷனா? நீ எங்கே இருக்கிறா? அவருடைய கையில் இருக்கிறா.
என்னுடைய கையிலிருந்து ஒருவனும் உன்னை பறிக்க முடியாது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஏன்? நான் சூப்பர் நேச்சுரலா இன்விசிபிள் ரெல்மில் உனக்கு பாதுகாப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஹalleluya. Oh, thank you master for your goodness. எத்தனை எக்ஸாம்பிள் வேணுங்க? எத்தனை எக்ஸாம்பிள் வேணும்? <laughs> ஹalleluya. பாருங்க, சிறைச்சாலையில் இதை அறிஞ்சிருந்தான் பாருங்க. எப்பா கண்ணுக்கு தெரியாத ரீதியில் என் தேவன் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார், அவருடைய கரம் என்னை பாதுகாக்கும் என்கிற வெளிச்சம் இருந்ததுனால பவுலும் சீலாவும் துள்ளி குதித்தார்கள். அது நமக்கும் சாத்தியம் அருமையானவர்களே, நமக்கும் சாத்தியம். அவர்கள் அப்படி இந்த வெளிச்சம் இல்லாமல் மூஞ்ச தொங்க விட்டுட்டு இருந்தானே வைங்களேன், தேவனை துதித்து பாடியிருக்க மாட்டார்கள், பூமி அதிர்ச்சி வந்திருக்காது. எத்தனை பேர் புரியுதுங்க? ஹalleluya. Oh, thank you master for your goodness, what a loving daddy. இப்படிப்பட்ட தேவனை நாம் கடவுளாக கொண்டிருக்கிறதுனால தான் நான் களி கூறுகிறேங்க. அவர் என்ன சொன்னார்? உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா காணக்கூடாத தேவனுடைய கண்ணின் மணியை யாரால தொட முடியுங்க? அவர் என்னவாக இருக்கிறார்? உன்னை பாதுகாக்கிற கண்மலையாக இருக்கிறார். ஹalleluya. Oh, what a loving daddy. அவர் எப்படி இருக்கிறார்? உனக்கு மகா பெரிய பலனாக இருக்கிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அங்கே ஆபிரகாமுக்கு தேவன் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஆபிரகாம் 15:1, ஆதியாகமம் 15:1 இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய ஸ்ட்ரென்த்தாக நான் இருக்கிறேன்ப்பா. எங்க இருக்கிறார்? இன்விசிபிள் ரெல்மில் இருக்கிறார். ஹalleluya, ஆமென். அந்த தேவனுடைய கரம் தான் அருமையானவர்களே பார்வோனுடைய கைக்கும் அபிமெலேக்குடைய கைக்கும் சாராளை பாதுகாத்தது. உன்னை பாதுகாக்க மாட்டாரா மகளே? நீ இப்போ எத்தனை கோடி கடன்ல இருக்கிறா? 1 கோடி ரூபா கடன். எனக்கு இந்த இன்விசிபிள் ரெல்மை பற்றி தெரியும் பாருங்க. பேசினேன், 10 வருஷம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையிறாங்க. நான் பேசுகிறேன், 30 நாளில் உங்கள் கடன் பிரச்சனை அடைஞ்சிரும். ஏன்? Invisible hand of the Lord. It has supernatural provision, supernatural power, supernatural strength, dearly beloved. Hallelujah, amen. இன்னைக்கு என்ன தலைப்பு? காணக்கூடாத கரம், invisible hand of the Lord. It works for you 24/7. சந்தோஷப்பட்டு களி கூறுங்க. நடந்தது என்ன தெரியுமா? அவங்க முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் 500 ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கியிருக்காங்க. 1 கோடி ரூபாய்க்கு விற்று 15 நாளில் பணம் வந்துட்டு கடனை அடைச்சோங்க. நீங்கள் இந்த இன்விசிபிள் ரெல்மில் தேவனுடைய கரம் உங்களுக்கு நிறைய ஃபேவராக வேலை செய்து தயவு செய்து என்பதை, அது தயவை கொண்டு வருகிறது, எல்லாருடைய கண்கள்லையும் தயவை கொண்டு வருகிறது என்கிற வெளிச்சத்தில் வாங்க. எந்த சூழ்நிலையை பார்த்து நீங்கள் அவிசுவாசத்துக்குள்ளே போக மாட்டீங்க, பயத்தில் நடுங்க மாட்டீர்கள் அருமையானவர்களே. ஆமென்.
கத்தியை தீட்டியாச்சுங்க. ஆப்ரேஷனுக்கு கத்தியை தீட்டியாச்சு. என்ன ஆப்ரேஷன்? பைக்கில் விழுந்து மண்டை உடஞ்சி போச்சு. எக்மோர்லேருந்து ஒரு சகோதரி அழைக்கிறாங்க, பிரதர் ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே போயிருக்காங்க. ஆப்ரேஷன் தியேட்டரில் ஒன்றை என்ன அவளை விட மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் எந்த தேட்டருக்குள்ளேயும் தேவனுடைய காணக்கூடாத கரம் செல்லுமா இல்லையா? நான் சொன்னேன், ஏம்மா I have cancel that surgery. Operation இல்லாமலே இவருடைய எலும்புகளெல்லாம் ஒட்டி கொண்டும் என்று சொன்னேன். நான் சொன்னதுனால invisible hand of the Lord did the same thing. Operation கேன்சல்டுங்க. எத்தனை ஆப்ரேஷன் கேன்சல் ஆயிருக்கு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டு வந்த பிறகு. ஏன்? Invisible hand of the Lord எந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளேயும் போயிருங்கிற வெளிச்சம் எனக்கு வந்துட்டு. ஆமே, ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களை பாதுகாக்க தேவனுடைய கரம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறது. இரண்டாவது பாருங்கள், அந்த தேவனுடைய கரம், invisible hand of the Lord என்ன செய்கிறது தெரியுமா? எல்லாரும் கண்களையும் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணும். ராஜாக்களுடைய இருதயத்தையே உங்களுக்கு நேராக திருப்பிவிடும் தேவ கரம். வேதத்தை விட்டு நான் வெளியே போக மாட்டேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அநேகர் என்னை அப்ரிஷியேட் பண்ணுறீங்க, பிரதர் நீங்கள் வேத வசனத்தை விட்டு வெளியே போகலை பிரதர். லேலி அது அவராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவருடைய சுத்த கிருபை பாருங்கள். எஸ்தருக்கு எல்லா கண்களிலும் தயவு கிடைக்க வைத்தது அந்த invisible supernatural hand of the Lord. அந்த இன்விசிபிள் ரெல்மில் அது உங்களுக்கு ஃபேவரை உண்டாக்கிட்டே இருக்குங்க. நான் அதை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? எஸ்தர் 2வது அதிகாரம் 15வது வசனம். எஸ்தர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம். எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்தது. ஹல்லேலூயா. ஐயா, அந்த தயவை கிடைக்க பண்ணினது எது தெரியுமா? தேவனுடைய அந்த கரம். ஆமென், ஹல்லேலூயா. எல்லாருடைய கண்களிலும் தயவு கிடைத்தது அருமையானவர்களே. ராஜாவுடைய கண்களிலும் தயவு கிடைத்தது என்று எழுதியிருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய காணக்கூடாத தேவ கரம் உங்களுக்கு தயவை எல்லாருடைய கண்களிலும் கொடுக்கிறது. அருமையானவர்களே, இதை நீங்கள் ஒரு நாளும் மறந்து போகாதீர்கள். அப்பொழுது நீங்கள் சூப்பர் நேச்சுரலாக வாழுவீர்கள். அந்த கரத்தினுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள் அருமையானவர்களே. ஹல்லேலூயா. ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைத்தது. அது என்ன செய்தது என்று நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே எஸ்தர் 8வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து, அன்றைய தினம் அகாஸ்வேரு ராஜா யூதரின் சத்துருவாய் இருந்த ஆமானின் வீட்டை ராஜாத்தியாகிய எஸ்தருக்கு கொடுத்தான். மொர்தெகாய் ராஜ சமூகத்தில் வந்தான். அவன் தனக்கு இன்ன உறவு என்று எஸ்தர் அறிவித்தாள். தேவனுடைய தயவு ராஜாவை திருப்புகிறது பாருங்க. ராஜா ஆமானின் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தாள். <laughs> இது சாத்தியமாங்க? மனுஷனுக்கு இது சாத்தியமா? அருமையானவர்களே, அதே தேவனைத்தானே நாம் ஆராதிக்கிறோம். அதே தேவதயவு நமக்கு உண்டே. அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. ஏனென்றால் நீங்க தூங்கினாலும் தேவன் உங்களை பாதுகாக்கிற தேவ கரம் தூங்குவதில்லை, அது செயல்படாமல் இருப்பது இல்லை. ஆகனால தான் நான் 73 வருஷம் வாழுகிறேங்க. எத்தனையோ ஆபத்து வந்திருக்கலாம், எத்தனையோ கொரோனா என்ன வந்து தாக்கியிருக்கலாம், நத்திங் டூயிங். இன்விசிபிள் ரெல்மில் காணப்பட முடியாத தேவனுடைய கரம் என்னை பாதுகாக்கிறது. ஆமென். என் வியாதியை சுகமாக்கிற்று. நான் போகிலும் போக்கிலும் ஆசீர்வாதம், வருகையிலும் ஆசீர்வாதங்க. அமெரிக்கா ஐக்கிய தேசத்துக்கு போனோம், அங்கே போனாலும் அற்புதம். கலிஃபோர்னியா அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் ஏர்போர்ட்டில் அற்புதம். அற்புதம் செய்யாத நாளே இல்லை. ஏனென்றால் இந்த இன்விசிபிள் ரெல்மில் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதை செயல்படுத்துவதற்கு தேவனுடைய அந்த invisible hand of the Lord is always available. Amen, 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 amen. பாருங்கள், ஒரு இங்கிலீஷ் கப்புள் வந்தாங்க, அமெரிக்கன் கப்புள். வயசானவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இருக்கும்போது பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாங்க. They are so pleased to accept the prayer. சில இடங்களில் ப்ரேயர் பண்ணோன்னா போயிடுவாங்க பாருங்கள். Brother, are you a healer? Yes sister. என்னுடைய எங்கே பெயின், நடக்க முடியாது. வரும்போது தொண்டி நொண்டி நொண்டி தான் வந்தாங்க. வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சுத்தம். கையை வச்சேன், sister you are healed, you keep வாக்கிங்னு. போனவங்க வரவே இல்லை. அங்கே போய் தூரத்தில் இருந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு எல்லாம் யூரின்லாம் பண்ணிட்டு வந்து உட்கார்றாங்க. Brother, there is no pain at all. Invisible hand of the Lord is always available for you. Amen. Hallelujah. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். முதலாவது என்ன பார்த்தோம்? உங்களை இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதமாய் உங்கள் ஆபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாக்க தேவனுடைய கரம் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. சிங்க குகைக்குள்ளேயும் அதுதான் வேலை செய்தது, சிறைச்சாலைக்குள்ளேயும் அதுதான் வேலை செய்தது, சீறுகிற நெருப்புக்குள்ளேயும் அதுதான் வேலை செய்தது. இரண்டாவது, உங்களை சுற்றியுள்ள எல்லாருடைய கண்களிலும், உங்களுடைய மேலதிகாரி கண்களிலும், உங்களுடைய மாமியாருடைய கண்களிலும் தயவு கிடைக்க பண்ண அந்த கரம் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. மூன்றாவது, உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷனை கொடுக்க, வெற்றியை கொடுக்க அந்த தேவனுடைய கரம் எப்படி வேலை செய்தது என்று சொல்லி நான் வாசிக்கட்டுமா அருமையானவர்களே?
மோசே தன் கோலை நீட்டுகிறான். மேல இருந்து என்ன விழுந்தது என்று சொல்லி பார்க்கட்டுமா? அங்கே எக்ஸடஸ் 9:23, யாத்திராகமம் 9வது அதிகாரம் 23வது வசனம். அப்படியே மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல்மழையையும் அனுப்பினார். அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று. எகிப்து தேசத்தின் மேல் கர்த்தர் கல்மழையை பெய்ய பண்ணினார். எப்பொழுது மோசே கோலை தான் நீட்டுறாங்க. அந்த கோலில் இருக்கிற சூப்பர் நேச்சுரல் பவர் விசிபிளா இல்லை, கண்ணுக்கு தெரியல. ஆனா கோலை நீட்டுனா என்ன செய்யுது? கல்மழை விழுது, சத்துருக்களை அழித்து போடுகிறது. <laughs> ஹல்லேலூயா. பாருங்கள், சூப்பர் நேச்சுரல் பவரை பாருங்க. Supernatural hand of the Lord என்ன செய்தது என்றால், அந்த கல்மழை இஸ்ரவேல் மக்கள் வாழ்ந்த கோசேனில் ஒரு கல் கூட விழலைங்க. வாசிக்கிறேன், அதே அதிகாரம் 26வது வசனம், யாத்திராகமம் 9:20, இஸ்ரவேல் புத்திரர் இருந்த கோசேன் நாட்டிலே மாத்திரம் கல்மழை இல்லாதிருந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த கல்மழையுடைய எஃபெக்ட் என்ன தெரியுமா? 25வது வசனம், எகிப்து தேசம் எங்கும் மனிதரையும் மிருக ஜீவன்களையும் வெளியிலே இருந்தவைகள் எவைகளோ அவைகள் எல்லாவற்றையும் அந்த கல்மழை அழித்து போட்டது. அது வெளியின் பயிர் வகைகளை எல்லாம் அழித்து வெளியின் மரங்களை எல்லாம் முறிச்சு போட்டுட்டுங்க. எது? மோசேயின் கோலில் இருந்த கண்ணுக்கு புலப்படாத அந்த வல்லமையை ரிலீஸ் பண்ணது தேவனுடைய அந்த கரம். ஆமென். சத்துருக்களை அழிப்பது, வியாதியை அழிப்பது, தரித்திரத்தை அழிப்பது, பயத்தை அழிக்க, அருமையானவர்களே, உங்கள் எதிர்மறையான சூழ்நிலைகளை அழித்து போட தேவனுடைய கரம் அவைலபிளாக இருக்குது. எப்போ அது வேலை செய்யும் தெரியுமா? நீ விசுவாசத்தில் ஒரு கிரியை செய்யணும். அவன் கோலை நீட்டுனா பாருங்க, அதே மாதிரி நீங்கள் விசுவாசத்தில் கிரியை செய்யுங்க. கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று சொன்னவர் உண்மையுள்ள தேவன் அல்லவா அருமையானவர்களே. இப்பொழுது விசுவாசத்தில் ஒரு கிரியை செய்ய சொல்லுகிறார் அருமையானவர்களே. ஆமென். நேற்று தினத்தில் ஜூம் மீட்டிங்கில் இந்த கர்ச்சிஃபை தொட்டு 4-5 பேர் சுகமடைந்தார்கள். ரைட்? அந்த மோசேயின் கோலில் இருந்த கல்லறை, அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் இந்த கர்ச்சிஃபில் இருக்குது. இயேசு கிறிஸ்துவுடைய ட்ரெஸ்ஸில் இருந்த இதே பவர் இப்பொழுது ரிலீஸ் ஆக போகுது. தேவனுடைய கரம், இன்விசிபிள் கரம் இதை செய்யும். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் 3 நேரம் தொடுங்க அருமையானவர்களே. அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் தேவனுடைய அந்த காணக்கூடாத கரத்தினாலே இதில் இருந்து ரிலீஸ் ஆகி உங்களை வந்து அடைந்து உங்கள் வியாதியை உங்களை விட்டு விலக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் தரித்திரத்தை ஓட ஓட விரட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய குடும்ப உறவை சரி செய்யும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்ப்பப்பை அது சுகமடையும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தொடுங்க. 1 2 3. ஆமென். செக் பண்ணி பாருங்கங்க, அந்த வலி இல்லை, கடைசி கேன்சர் வைரஸும் அழிந்து விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். மோசேயினுடைய கோலில் அவ்வளவு பவர் இருந்தால் என்னுடைய பேனாவில் அவ்வளோ பவர் இருக்குங்க, என்னுடைய கர்ச்சிஃபில் அவ்வளோ பவர் இருக்குங்க, என்னுடைய டேபில் அவ்வளவு பவர் இருக்குங்க, என்னுடைய ரிங்கில் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குங்க. எல்லாமே நான் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி பார்த்துட்டேங்க. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர். இவை எல்லாமே காணக்கூடாத உலகத்திலே நமக்கு எல்லாமே ஒர்க் பண்ண ரெடியாக இருக்குது அருமையானவர்களே. ஆமென். Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. ஆமென். கர்த்தர் நல்லவர் பாருங்க. இதே நாலேஜு நம்மை பாதுகாக்கவும், நமக்கு சத்துருக்களுடைய கைக்கு நம்மை மீட்கவும், அவர்கள் மீது நாம் வெற்றியை கொள்ளவும், தேவனுடைய கரத்தை பற்றி, காணக்கூடாத காணப்படாத அந்த கரத்தை பற்றி யோசுவாவுக்கு நாலேஜ் இருந்ததுங்க. அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? யோசுவா 23:10 பாருங்கள். அவன் என்ன சொல்லுகிறான்? The book of Joshua chapter 23 verse 10. உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடி அவர்தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஐயா, அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீ தான் அடி வாங்கி தானே பழக்கம், நீ யுத்த வீரன் இல்லையே, உன் பலத்தில் எப்படி சத்துருக்களை ஜெயிக்க முடியும்? அவர் உனக்காக யுத்தம் பண்ணுவார் என்பதை இந்த யோசுவா அறிந்ததுனால தான் தில்லா இருந்தான். ஹalleluya. Oh, thank you master for your goodness. Amen. Hallelujah. அருமையானவர்களே, hallelujah. Invisible hand of the Lord has every power, every power in a supernatural way. ஐயா, நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன்னா இவங்கெல்லாம் அறிந்திருந்தாங்களே. மோசே அறிந்திருந்தானே, யோசுவா அறிந்திருந்தானே, எலியா அறிந்திருந்தாரே, யார் எலிசா அறிந்திருந்தாரே. நான் ஒரு சின்ன கல்லை தூக்கி போடுவேன், அந்த தேவனுடைய கரம் அந்த கல்லில் இருந்து வல்லமையை புறப்பட பண்ணி அந்த ராட்சதனை வீழ்த்தும் என்று ஆற்றிட எனக்கு அறிவு இருந்தது. இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்கு அறிவு இல்லையே. இன்னைக்கு உங்கள் செதில்கள் எல்லாம் கீழே விழுது. அது என்ன செதில்? அவிசுவாசமாகிய செதில். அது என்ன செதில்? எல்லா பிரச்சனையும் நீங்கள் நேச்சுரலாக தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அந்த செதில்கள் எல்லாம் கீழே விழுகிறது. அருமையானவர்களே, எந்த பிரச்சனையும் எங்கே அவர் நேச்சுரல் வேலை சால்வ் பண்ணார்? எந்த தேவை என்று ஒன்று இருந்தால் அங்கே அதை நேச்சுரல் ப்ரொவிஷனை கொடுக்கவே இல்லையே. ஹalleluya. Oh, what a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, அந்த கரம் எப்பொழுதும் எனக்காக வேலை செய்து கொண்டே இருக்கிறது. ஹalleluya. அதனால் நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கிறேன். நான் இன்னும் இதில் தேறிக்கொண்டே இருக்கிறேன். அருமையானவர்களே, இன்னும் நான் இதில் தேறுகிறேன். என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். அந்த லைஃப் ரொம்ப ஜேர்னி நல்லா இருக்குங்க, ஜாய்ஃபுல்லாக இருக்குங்க, எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்குங்க, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆமென். ஹalleluya. பாருங்கள், யோனத்தானுக்கு அந்த தேவக்கரம் எப்படி வேலை செய்தது என்று உங்களுக்கு வாசிக்கட்டுமா? முக்கியமான ஒரு வசனம் நான் உங்களுக்கு வாசிக்க போகிறேன்.
ஒரு காரியத்தையும் செய்யலைங்க யோனத்தான். தேவக்கரம் எப்படி வேலை செய்தது என்று 1 சாமுவேல் 14:15 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 Samuel chapter 14 verse 15. அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் பாருங்க, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான போர் வீரர்களை எதிர்த்து யோனத்தான் மாத்திரம் போறான். ஆண்டவர் அவனுக்கு எப்படி வேலை செய்தார் பாருங்கள். அப்பொழுது பாளையத்திலும் வெளியிலும் சகல ஜனங்களிலும் பயங்கரம் உண்டாய், தாணையம் இருந்தவர்களும் கொள்ளையிட போன தண்டில் உள்ளவர்களும் கூட திகிலடைந்தார்கள். பூமியும் அதிர்ந்தது. அது தேவனால் உண்டான பயங்கரம். இன்விசிபிள் ரெல்மில் அவ்வளோ வேலை நடக்குங்க. உங்களை பாதுகாக்க, உங்களை விடுவிக்க, உங்களை சுகமாக்க, நீங்கள் இப்பொழுது இருக்கிற அலுவலகத்திலே அந்த அலுவலகத்தை உங்களுக்கு கொண்டு வர. அது என்னய்யா அப்படி சொல்றீங்க? ஆமா, கால் வைக்கிற தேசத்தையே வாக்கு பண்ணி இருக்கிறாரே, கால் வைத்திருக்கிற கம்பெனியை தரமாட்டாரா? நீ ஒரு ஸ்கூல்ல வேலை பார்க்குற மகளே, கால் வைக்கிற தேசத்தையே கொடுக்கிற தேவன் நீ கால் வைத்திருக்கிற ஸ்கூலை உனக்கு தரமாட்டாரா? ஏன் நீ யோசிக்கிறது இல்லை? எனக்கு என்ன சார் முடியும்? அந்த இன்விசிபிள் ஹேண்ட் ஆஃப் the லார்டை குறித்து நாலேஜ் இல்லை அருமையானவர்களே. அந்த நாலேஜுக்குள்ளே வாங்க, இப்படி சிந்திங்க, இப்படி சொல்லி இருக்கிறாரு, எனவே இது எனக்கு சொந்தமாகும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு விசுவாச கிரியை செய்யுங்க. நீங்கள் போகிறீங்களா ஸ்கூலில், ஒரு பாட்டிலில் தண்ணியை ப்ரேயர் பண்ணி, நீங்களே ப்ரேயர் பண்ணி வச்சுக்கிடுங்க. யாரும் இல்லாத நேரம் தெளிங்க அந்த காம்பவுண்டுக்குள்ளே. சொன்னவர் உண்மை உள்ளவர். அந்த உண்மை உள்ள தேவன் எப்படி கொடுப்பார் என்றால் சூப்பர் நேச்சுரலாக கொடுப்பார். கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர். எப்பா, ஆடுகளின் பின்னாக போய் கொண்டிருந்தவனை ஒரு அரண்மனையில் சிங்காசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தாரே, நீ வேலை செய்கிற ஸ்கூலில் கரஸ்பாண்டாக உன்னை உயர்த்துறது அவருக்கு பெரிய மேட்ரா? Hallelujah. Oh, thank you master for your goodness. What a loving daddy. பாருங்கள், எலிசாவை பாதுகாக்க அந்த ஆயிரக்கணக்கான போர் வீரர்களுடைய கண்களுக்கு மயக்கம் கொடுத்தது காணப்படாத அந்த தேவனுடைய கரம். கஷ்டப்படவே இல்லைங்க, ஜெபம் பண்ணவே இல்லை. கண்மயக்கம் உண்டாகட்டும்னா உண்டாயிற்று. Hallelujah. Oh, thank you master for your goodness. அந்த தேவனுடைய கரத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள் அருமையானவர்களே. சப்பையாக வாழ்ந்துவிட்டு போக மாட்டீர்கள், சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போக மாட்டீர்கள், துக்கத்தோடு வாழ மாட்டீர்கள், கண்ணீரோடு வாழ மாட்டீர்கள், கலிகூர்ந்து வாழுவீர்கள். வேதத்தில் எழுதி தந்திருக்கிற ஆனந்தத்தை அனுபவிப்பீர்கள். இதெல்லாம் நம்ம பைபிளில் தானே இருக்குங்க. கலிகூர்தல், ஆனந்த தைலம், வேற என்னது, கொண்டாட்டம்.
நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டும் என்று தேவனுடைய திட்டத்தில் இருந்ததுனால பண்டிகையை அவரே இனிஷியேட் பண்ணியிருக்கிறாரு. அது பழைய ஏற்பாட்டில் வாசித்து பாருங்க, கர்த்தர் தான் பண்டிகையை இனிஷியேட் பண்றார். ஏன்? நீங்கள் ஜாலியாக இருக்கணும்ப்பா. ஹல்லேலூயா. Oh, thank you master for your goodness. What a loving daddy. Amen. Thank you Lord for your goodness. பாருங்க, இதை குறித்து தாவீதுடைய அறிவை நான் வாசிக்கட்டுமா? அது தாவீதின் சங்கீதம் என்று தான் நினைக்கிறேன். 139:5, 139வது சங்கீதம் 5வது வசனத்திலே, முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். தேவ கரத்தை குறித்து அவன் சொல்றான், என்னை ஆசீர்வதிக்க, என்னை பாதுகாக்க உம்முடைய கரத்தை என் மேலே வைத்திருக்கீங்களேங்கிறான் பாருங்க. இந்த நாளில் நான் அப்படியே ரிலீஸ் பண்ணுறேன் ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள். பிதாவே உமக்கு நன்றி அப்பா. எப்படி காணக்கூடிய உலகம் நிஜமாக இருக்கிறதோ அதே போல காணக்கூடாத உலகமும் நிஜமாக இருக்கிறது என்பதை என்னுடைய பிள்ளைகள் அறிந்து ஏற்றுக்கொள்ளுவார்களாக, ஏற்றமிகு வாழ்க்கை வாழுவார்களாக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A. S. Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு 10:30 மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.